வணக்கம் நேயர்களே, Swadesi Mithran சேனலில் கடந்த சில நாட்களாக முக்கியமான சில தகவல்கள்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். அதில் முதலாவதாக Chennaiக்கு செகண்ட் பிளேஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஹாப்பியான ஒரு செய்தியை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு வந்திருக்கேன். சென்னையில் அப்படி என்னப்பா ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது பெண்கள் ஒரு நகரத்துக்கு போகணும்னு விருப்பப்படுற மோஸ்ட் வெல்கமிங் சிட்டி அப்படிங்கிற பேரில் ஒரு தரவரிசை பட்டியல் வெளியாகிருக்கு. அந்த தரவரிசை பட்டியலில் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே Chennaiக்கு ரெண்டாவது இடம் கிடச்சிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியா ஃபுல்லாக நூற்றி இருபத்தஞ்சு டவுன்ஸில் இந்த சர்வே நடத்துகிறாங்க. இந்த சர்வேவை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா workplace culture consultancy அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த ஆய்வு நடத்துகிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் வேலை செய்கிறதுக்கும் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிற இடமும், அதே நேரத்தில் இன்னும் இந்த மாதிரியான இன்னும் பிற காரணிகள் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்ற காரணிகளுக்கும் சேர்த்து ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுறாங்க. அந்த லிஸ்ட்டில் பெங்களூருக்கு முதலிடம் கிடைக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவில் பெண்கள் அதிகம் விரும்பக்கூடிய நகரம், ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது அண்டு மற்ற பாதுகாப்பான சோஷியல் ஃபேக்டர்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியலில் பெங்களூருக்கு அடுத்தபடியாக நம்ம சென்னை மாநகரம் இருக்குது. இது ஒரு நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது சென்னை, பெங்களூரு இந்த மாதிரி நகரங்களை விட மற்ற நகரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் அவங்கவுங்களோட ஒப்பீனியனை கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லி, நொய்டா, அப்புறம் கேரளாவில் ட்ரிவாண்ட்ரம் இந்த மாதிரியான இடங்களில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் அந்த பெண்கள் பட்டியலிட்டிருக்காங்க. அதில் வட மாநிலங்களில் குறிப்பாக டெல்லி, அப்புறம் அதை ஒட்டின புறநகர் பகுதிகளில் எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் என்னமோ இருக்குது, வேலைகளில் எந்த பெரிய பிரச்சனைகளும் இல்லை. அதே நேரத்தில் சோஷியல் ஃபேக்டர்ஸ், பாதுகாப்பு, ஒரு சேஃப்டி அப்படிங்கிறது எங்களுக்கு அங்கே போகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கன்சல்டன்சியில் சொல்லியிருக்கிற முக்கியமான அம்சமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த பட்டியலில் Chennaiக்கு கிடச்சிருக்கிற இடம் இரண்டு. கூடிய சீக்கிரம் அது ஒன்றா வரலாம், அதுக்கும் நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது முதல் அப்டேட். ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு லாலிபாப் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பாட்டு கேட்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு நம்ப முடியுமா? ஆமாம், இப்படி ஒரு கண்டுபிடிப்பு சைனாவில் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அமெரிக்காவில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. C E S அப்படிங்கிற ஒரு கண்காட்சி வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற கண்டுபிடிப்பாளர்களோட முக்கியமான இன்வென்ஷன்ஸ் அண்டு ரொம்ப வியக்க வைக்கிற இன்வென்ஷன்ஸை அங்கே வந்து அந்த சிஇஎஸ்ல காட்சிப்படுத்துவாங்க. இது எல்லா எல்லா வருஷமும் நடக்கிறது தான் அப்படின்னாலும் இந்த வருஷம் புது வரவாக இருக்கிறது ஒரு லாலிபாப். நம்ம ஊரில் சூப்பர் ஸ்டார், அல்டிமேட் ஸ்டார், அந்த ஸ்டார், இந்த ஸ்டார், ஏன் வாட்டர்மெலன் ஸ்டார் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த லாலிபாப்புக்கு பேர் வச்சுருக்காங்க Lollipop Star. இந்த Lollipop Star என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு லாலிபாப்பை கடி கடிச்சியோ இல்லை அதை டேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே அதுக்குள்ளார வந்து அந்த லாலிபாப்போட குச்சி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணும். அந்த வைப்ரேஷன் காதுக்கு பாட்டாக கேட்காம நேரடியாக ஒரு மியூசிக்கல் நோட் வந்து உங்கள் மூளைக்கு ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த Lollipop Star தான் வந்து உலகம் ஃபுல்லாக வியக்க வச்சுருக்கு. எத்தனையோ கண்டுபிடிப்புகள், நாங்கள் அவ்வளோ பெரிய ரோபோட்ஸ் பண்ணிட்டோம், இது பண்ணிட்டோம், அது பண்ணிட்டோம்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு சொன்னாலும் இந்த Lollipop Star தான் வந்து உலகம் ஃபுல்லாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த லாலிபாப் ஸ்டாரை நீங்கள் எந்த மாதிரியான ஃப்ளேவர்ஸ் வேணாலும் மாற்றிக்கலாம். டேஸ்ட்டுக்காக வேணும்னாலும் நீங்கள் டேஸ்ட்டும் மாற்றிக்கலாம். அதே போல் மியூசிக்கும் உங்களுக்கு தேவையான மாதிரி மியூசிக் டோனையும் நீங்கள் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதனோட இன்னும் கூடுதல் சிறப்பம்சம். சரிப்பா, ஒரு லாலிபாப்பு ஏன் இப்படி கூவி கூவி விற்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இது ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிற ஒரு புது கண்டுபிடிப்பு அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. இப்படி ஒரு டிவைஸை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சைனாக்காரங்க இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே இயர்ஃபோன்ஸோட விற்பனையே பெருசாக பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறது தான் இந்த கண்டுபிடிப்போட சாராம்சம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவதாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்களோ நானோ பேசிக்கிறது ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் பேசிக்கிற அந்த கம்யூனிகேஷன் தான் மொழி இல்லையா? இந்த மாதிரி கூடிய சீக்கிரம் வாகனங்கள் ஒன்றோட ஒன்று கம்யூனிகேட் பண்ண போகுது. இதுவும் கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம்தான். அதை கூடிய சீக்கிரம் இந்தியாவில் அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சராக இருக்கிற நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் கம்யூனிகேஷன் அப்படின்னு இந்த திட்டத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த V to V communication system அப்படிங்கிறது எதுக்காக? எல்லா கண்டுபிடிப்பும் தான் இருக்குது. இந்த ஏர் பேக் இருக்குது, சீட் பெல்ட் இருக்குது, இந்த மாதிரி பாதுகாப்பு அம்சங்கள் நிறைய இருக்கும்போது இந்த we to we technology என்ன அப்படி பண்ணிட போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஏன்னு ஒரு கார், பின்னு ஒரு கார், ரெண்டும் வந்து ஒரு ஹைவேஸில் போயிட்டுருக்காங்க அப்படின்னா இந்த இந்த கார் இன்னும் இவ்வளோ தூரத்தில் உங்கள் முன்னாடி ஒரு கார் இருக்குது, உங்களுக்கு பின்னாடி ஒரு வண்டி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கம்யூனிகேட் பண்ணுற இந்த டிவைஸுக்கு பேர் தான் we to we communication அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிப்பா, நீ எதுக்கு இங்கே பாடம் எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். We to we communication எதுக்காக கொண்டு வரோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷம், அதாவது இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுலேருந்து நாலு வருஷத்தில் உயிரிழப்புகள், ரோடு ஆக்சிடென்ட்ஸில் உயிரிழப்புகளை பாதியாக குறைக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் டார்கெட் வச்சுருக்காங்களாம். அது எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு நாம் யோசிச்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் இப்படி ஒரு கம்யூனிகேஷனை நாங்கள் கொண்டு வர போகிறோம். ரெண்டாயிரத்தி முப்பதில் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிடென்ட்ஸை நாங்கள் வந்து குறைக்க போகிறோம். அப்படியே ஆக்சிடென்ட்ஸ் நடந்தாலும் உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு ரெண்டு வெஹிக்கிள் கம்யூனிகேட் பண்ணிக்கிச்சுன்னா டிரைவர் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க முடியும். அதில் வந்து ஒரு சவுண்ட் வந்துச்சுன்னா அந்த சவுண்டை வச்சு கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருக்கலாம், விபத்தை தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த டெக்னாலஜியோட நோக்கம். சரி, இது எப்படி கம்யூனிகேட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் இல்லையா? அந்த வெஹிக்கிள் டு வெஹிக்கிள் கம்யூனிகேஷனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்பெக்ட்ரமே இதுக்காக தனியாக அரேஞ்ச் பண்ண போகிறாங்க. ஸ்பெக்ட்ரம்னா வேற ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இங்கேருந்து இன்னொரு நபருக்கு ஃபோன் பேசுகிறதுக்கு ஒரு அலைக்கற்றை தேவைப்படுது. இங்கேருந்து நம்ம ஒரு நம்பரை டயல் பண்ணிவிட்டு கால் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் எப்படி இங்கேருந்து இன்னொரு ஆளுக்கு போகுதோ அதே மாதிரி முப்பது மெகா ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீக்குவென்சியை ரெண்டு வெஹிக்கிளுக்கும் நடுவில் வைக்க போகிறாங்க. அது எவ்வளோ சின்ன டிஃப்ரென்ஸாக இருந்தாலும் கம்யூனிகேட் பண்ணிக்கும், ரெண்டு வண்டியும் கம்யூனிகேட் பண்ணிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். சரிப்பா, நீ இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் அது ப்ராக்டிக்கலாக சாத்தியமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ப்ராக்டிக்கலாக சாத்தியம் அப்படின்னு மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு படத்தில் காமெடி சீனில் வரா மாதிரி இதெல்லாம் நம்பினா தான் என் தாத்தா சாப்பாடு போடுன்னு சொன்னார், நீங்கள் சாப்பிட்றீங்களா எப்படி அப்படிங்கிற மாதிரி நீங்களே இதை புரிஞ்சுக்கங்க. இந்த டெக்னாலஜி எப்படி வரப்போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதோடு நிறுத்தலை அந்த மத்திய அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு பஸ் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சு இல்லையா? இந்த பஸ்ஸெல்லாம் தீப்பிடிச்சி எரியறது, ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் ஒரே நேரத்தில் உயிரிழந்து போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறது மாதிரி ஒரு புது சட்டமே கொண்டு வர போகிறோம். இனிமேல் இந்த கரூர் நாமக்கல் பக்கங்கள்லாம் வந்து பஸ்ஸுக்கு பாடி கட்டுவாங்க. ஆக்சுவலாக ஒரு காரோ இல்லை ஒரு பெரிய கமர்ஷியல் வெஹிக்கிளோ ஏதோ ஒன்று வருது அப்படின்னா லாரி இல்லை ஒரு பஸ் அந்த மாதிரி வந்து வெறும் இது மட்டும்தான் இருக்கும். அந்த ஆக்சில் அப்புறம் அந்த வெறும் அது வந்து பஸ்ஸாகவே நீங்கள் பார்க்க முடியாது. வெறும் ஒரு நாலு சக்கரமும் ஒரு பெரிய சட்டமும் மட்டும்தான் இருக்கும். அதை வந்து எப்படி வேணுங்கிறத நாம் தான் தனியாக பாடி கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடி கட்டுறதை செப்பரேட்டாக பண்ணாதீங்க, ஆட்டோமொபைல் கம்பெனியே பண்ணணும் அப்படின்னு வர்ற பட்ஜெட் செஷனில் அமைச்சர் நிதின் கட்கரி இது சம்பந்தமாக சில சட்ட முன்வடிவங்களை முன்வைக்க போகிறாரு அப்படின்னு ஒரு அப்டேட் இருக்குது. இது மூணாவது தகவல். நாலாவது, சுயமரியாதைன்னா என்ன அப்படின்னு ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்ன சுயமரியாதை, நம்மளுக்கு தான் எல்லாருக்குமே சுயமரியாதை இருக்கே அப்படின்னு சொல்லி நாம் யோசித்தோம்னா, மத்திய பிரதேசத்தில் ஒரு அரசியல் சம்பவம் நடந்திருக்கு. மத்திய பிரதேசத்தில் ஷிவ்புரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஷிவ்புரியில் மத்திய அமைச்சராக இருக்கிற ஜோதிராதித்ய சிந்தியாவுடைய பையன், முப்பது வயசு அந்த பையனுக்கு, அதாவது அமைச்சரோட பையனும் ஒரு சீனியர் மோஸ்ட்டு எம்எல்ஏ, பாஜகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவும் வந்து அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாங்க. ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி. இந்த விளையாட்டு நிகழ்ச்சியில் இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டதில் என்ன பெரிய சுயமரியாதை போயிடுச்சுன்னு நீங்கள் கேட்கலாம். முப்பது வயசில் இருக்கிற அமைச்சரோட பையன் காலில் எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கிற அந்த பிஜேபி எம்எல்ஏ காலில் விழுந்திருக்கார். நம்ம தமிழ்நாட்டை தாண்டி வெளியில் எங்கேயாவது போனீங்க, இல்லை ஒரு வட மாநிலங்களில் நீங்கள் போனீங்கன்னா வயசு வித்தியாசமே பார்க்காம ரொம்ப ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கிற ஆள் கூட அவங்கள விட பெரியவங்கள காலில் தான் தொட்டு கும்பிட்றது வந்து ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க, இன்றைக்கும் இருக்குது.
ஆனால் வயசு வித்தியாசம் தன்னை விட பெரியவங்க காலில் விழுறதுல ஒரு நியாயம் இருக்குது. இந்த அமைச்சரோட மகன் காலில் ஒரு மூத்த எம்எல்ஏ, பாஜகவோட எம்எல்ஏ காலில் விழ போனது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் கூட சுயமரியாதை இல்லையா அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணி டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ சம்மந்தப்பட்டவங்க உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான வழக்கத்துக்கு மாறான பட் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான தகவல்களை தொடர்ந்து Swadesi Mithran சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் Raja, நன்றி, வணக்கம்.